நீங்க செந்தில் பாலாஜியோடைய அரசியல் பயணத்தை கொஞ்சம் விழிப்புணர்வோட நோக்கி பார்த்தால் அவர் வந்து 4 பார்ட்டியில இருந்து 5வது பார்ட்டி தான் அவர் திமுக. ஒரு முதலமைச்சர் வந்து அந்த அளவுக்கு ஏத்தி விட்டு ஒரு பொது வெளியில பேசியிருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம். 2011ல இருந்து 2016 வரைக்கும் இவர் வந்து ஒரு அதிமுக மந்திரியா இருக்கும்போது, அமைச்சரா இருக்கும்போது தான் இதெல்லாம் நடந்தது. இந்த கேஷ் ஃபார் ஜாப்ஸ். அவர் நிரபராதி, பயங்கரமான நிரபராதின்னு சொல்றது அரசியல்ல வந்து நிரந்தர நண்பர்களும் இல்ல எதிரிகளும் இல்லைன்னு சொல்றதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சான்றா, ஒரு உதாரணமா திகழுது அவருடைய வாக்கு மூலம். 2 பேர் இருந்தாங்க அவருடைய ரைட் ஹேண்ட். அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க வந்து இதெல்லாம் வாங்கினோமோ திருப்பி கொடுத்துட்டோம். அதாவது வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்தால் அரசியல் சாசனம் படி அது வந்து அவர் நிரபராதி ஆயிட முடியுமா? இல்லை. 60 லட்சம் மேஜர் வழக்குகள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றங்கள்லயும் உயர் நீதிமன்றங்கள்ல மாட்டிட்டு இருக்கு. 60 லட்சம். இந்த பெர்ராம்பூர் பேங்க் கேஸ் வந்து எப்ப தெரியுமா அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது? 1948. ஏற்கனவே 72 75 வருஷத்துக்கு அப்புறம் முடியுது. வெக்க கேடு. இதுவே ஒரு மருத்துவர்கள் வந்து நாங்கெல்லாம் கேன்சர் கண்டுபிடிப்போம், 5-6 வருஷம் வளர விடுவோம், அப்புறம் தான் நாங்க ஆபரேட் பண்ணுவோம் சொன்ன சும்மா இருப்பீங்களா நீங்க எல்லாரும்? எவனா இருந்தாலும் நீ தப்பு பண்ணினா இதுக்குள்ள கேஸ் போடும். எவனா இருந்தாலும் சரியா நாங்க கேட்போம். என்னைக்கு நம்ம நாட்டுல வந்து இந்த 60 லட்சம் வந்து 5 லட்சம் ஆகுதோ அன்னைக்குதான் நாடு வந்து உருப்படும். பாக்ஸோ, அதாவது குழந்தைகள் மேல் படுகின்ற பாலியல் குற்றங்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வன்மங்களையும் மோசமான வன்மங்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் life line hospital chairman Doctor Rajkumar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுகவின் தியாக செம்மல், தியாக சுடர் செந்தில் பாலாஜி அவர்கள் 471 நாட்கள் சிறையில் இருந்துவிட்டு வெளியே வந்து இருப்பதை திமுகவினர் பெரிய கோலாகலமாக திருவிழா போன்று கொண்டாடி வருகின்றனர். சினிமா பாடல்களை எல்லாம் அவருக்கு போட்டு வரவேற்று அவர் வந்து சொல்கிறார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரை புகழ்ந்து தள்ளி ட்விட்டர் பக்கத்திலாம் பதிவு செய்து இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரை பார்த்த செந்தில் பாலாஜியுமே முதல்வரிடம் சொல்கிறார், என்னோட உயிர் உங்கள் கால் பாதத்திற்கு கீழே அப்படின்னு சொல்லி கூட அவர் வந்து சொல்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுல வந்து நிறைய விஷயங்கள் பொது வெளியில நான் எடுத்து வைக்க விரும்புறேன். நம்பர் 1, நீங்க செந்தில் பாலாஜியோடைய அரசியல் பயணத்தை கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நோக்கி பார்த்தால் அவர் வந்து 4 பார்ட்டியில இருந்து 5வது பார்ட்டி தான் அவர் திமுக வந்திருக்காரு. தினகரனோட இருந்திருக்காரு, சசிகலாவோட இருந்திருக்காரு, அதிமுகவோட இருந்திருக்காரு, விசிகேயோ வேற ஏதோ ஒரு பார்ட்டியோட இருந்திருக்காரு, பல பார்ட்டியில இருந்திருக்காரு. ஸோ ஒரு கன்சிஸ்டன்சின்னு அவர் காட்டினது இப்பதான். ஆனா அவருக்குள்ளேயும் ஒரு முதலமைச்சருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பர்சனல் பரஸ்பர நட்பு உங்களாலையும் தம்பி என்னாலையும் யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியாது. Anybody can like anybody and love anybody, அது யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியாது. அது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பரஸ்பர நட்பு, அதை நான் பாராட்டுறேன் ஒரு பக்கம். ஆனா ஒரு முதலமைச்சர் வந்து அது வந்து அவரை அந்த அளவுக்கு ஏத்தி விட்டு ஒரு பொது வெளியில பேசியிருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம். பட் அது வந்து அகைன் I'm saying, அது வந்து ஒரு விதிமுறைக்கு எதிர்த்தோ அல்லது நம்ம அரசியல் சாசனத்துக்கு எதிர்த்துக்கோ எந்த ஒரு லா எதிர்த்து இல்லை. என்னடா அவர் கன்விக்ஷன், இது அவர் கன்விக்ஷன் வந்து இல்லாம அவர் நிரபராதின்னா அடிச்சு பொழந்திருக்கலாம். பட் இன்னும் ஒரு on trial matter is sub judice போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல உங்க நட்பை நீங்க வந்து கொண்டாடலாம். பட் அவர் வந்து ஒண்ணுமே இல்லை, நிரபராதி மாதிரி அவர் சொல்றது. பட் அகெயின் இது வந்து நம்ம அரசியல் சாசனப்படி ஒவ்வொருத்தருடைய பிலீஃப்னு இருக்குங்க தம்பி. அவருடைய நம்பிக்கை இவர் வந்து நிரபராதி. சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 2011ல இருந்து 2016 வரைக்கும் இவர் வந்து ஒரு அதிமுக மந்திரியா இருக்கும்போது, அமைச்சரா இருக்கும்போது தான் இதெல்லாம் நடந்தது, இந்த கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம். அப்போ வந்து அவரை எதிர்த்து அவங்க தேர்தல் பிரசாரம் பண்ணும்போது கூட நானே அந்த வீடியோ பார்த்திருக்கேன். மாண்புமிகு முதலமைச்சர் கூட அவர் வந்து கடினமா கடுமையா விமர்சனம் பண்ணி எவ்வளவு பண்ணியிருக்காங்க, கேஸ் போடணும், அவர் உள்ள தள்ளணும், அந்த அளவுக்கு அவர் விமர்சிச்சிருக்காரு. இப்ப அவர் நிரபராதி, பயங்கரமான நிரபராதின்னு சொல்றது அரசியல்ல வந்து நிரந்தர நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லைன்னு சொல்றதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சான்றா, ஒரு உதாரணமா திகழுது அவருடைய வாக்கு மூலம். அது நம்பர் 2. நம்பர் 3, அவருடைய இந்த கோர்ட் கேஸ் வழக்கு பயணத்துல பாத்தீங்கன்னா அவருடைய சகாயராஜ்னு 2 பேர் இருந்தாங்க, அவருடைய ரைட் ஹேண்ட்ஸ். அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க வந்து எதெல்லாம் வாங்கினோமோ திருப்பி கொடுத்துட்டோம். அதாவது வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்தால் அரசியல் சாசனம் படி அது வந்து அவர் நிரபராதி ஆயிட முடியுமா? இல்லை, இல்லை. அது வந்து உன்னுடைய ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் ஒரு தீர்ப்புல வந்து ஒரு மிட்டிகேட்டிங் ஃபேக்டராக எடுக்கப்பட முடியும்னு ஒரு 2 தீர்ப்புகள்ல வந்திருக்கு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள்ல. எப்படியும் அவன் திருப்பி கொடுத்துட்டான், அதனால அவனுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அவ்வளவு கடுமையான காவல் தண்டனை கொடுக்காம கொஞ்சம் கம்மியா பண்ணலாம். அது மிட்டிகேட்டிங் ஃபேக்டர் தவிர அவன் நிரபராதி ஆயிட முடியாது. ஒரு மருத்துவர் கூட இருந்தாரு, அவர் வந்து ஸ்டாண்டில் இருந்தார் நினைக்கிறேன். அவர் இதை மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கேம்ல என்னமோ ஒன்று மாட்டும் பொழுது அவர் சொல்றாரு, இது மாதிரி அவன் என் பென்ஷன் வரணும் அப்படின்னு அதை பென்ஷன் வந்து எடுத்துக்கங்க, கேன்சல் பண்ணிக்கங்க. அப்படி பண்ண ஆரம்பிச்சா எல்லாருமே திருடிட்டு திருப்பியும் கொடுத்துருவாங்க. ஒரு நாட்டுல வந்து ஒரு இதுவே இருக்காது, ஒரு ஒரு நியாயமே இருக்காது. கொஞ்சம் நம்ம வந்து திருப்பியும் இந்தியன் பீனல் கோட் அல்லது பாரதிய நியாய சம்ஹிதா கொஞ்சம் படிச்சு பார்க்கணும், எது நியாயம் எது நியாயம் இல்லைன்னு. இன்னொரு ஒரு பாயிண்ட் நான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தது, இன்எஃபிஷியன்சி ஆஃப் சென்ட்ரல் ஏஜென்சிஸ். ஆய் தடா அப்படின்னு சொல்லி 2011ல இருந்து நிஜமாவே நான் சொல்றேன், நான் திருப்பி திருப்பி சொல்றேங்க, நான் பிஜேபிக்கு சங்கு சக்கு சங்க ஊத மாட்டேன், சங்கு சக்கு அடிக்க மாட்டேன், திமுக அடிக்க மாட்டேன், அதிமுக அடிக்க மாட்டேன், மக்களுக்கு அடிக்கிறேன், மக்களுக்கு நான் சிங் சக்கு அடிக்கிறேன். மக்களுக்கு சமூக ஆலோசகர்கள் தேவை, மக்களுக்கு சமூக ஆர்வலர்கள் தேவை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுங்கிறது ஒரு முக்கியமான கோட்பாடு.
ஒருத்தன் கொலை உண்டு இருக்கிறான். இப்ப கண்ணகிக்கோ அல்லது மனுநீதி சோழனுக்கு அடிச்ச மாடோ அல்லது சிபி சக்கரவர்த்திக்கு வந்த பறவையோ அப்பப்ப முடிஞ்சது அந்த விஷயங்கள். சரி, அப்பப்ப முடியல, 2-3 மாசத்துல பண்ணு, 6 மாசத்துல பண்ணு. இப்ப பாத்தீங்கன்னா 60 லட்சம் மேஜர் வழக்குகள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றங்கள்லயும் இதுலயும் ஹைகோர்ட்ஸ்லயும், அதாவது உயர் நீதிமன்றங்கள்ல மாட்டிட்டு இருக்கு. 60 லட்சம். சமீபத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு கேஸ் முடியுதுங்க, பெர்ஹாம்பூர் கேஸ். இந்த பெர்ஹாம்பூர் பேங்க் கேஸ் வந்து எப்ப தெரியுமா அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது? 1948. ஏற்கனவே 72-75 வருஷத்துக்கு அப்புறம் முடியுது. வெக்க கேடு. இதுவே ஒரு மருத்துவர்கள் வந்து நாங்கெல்லாம் கேன்சர் கண்டுபிடிப்போம், 5-6 வருஷம் வளர விடுவோம், அப்புறம் தான் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம் சொன்ன சும்மா இருப்பீங்களா நீங்க எல்லாரும்? எவ்வளவு கேசஸ் கேன்சரால பாதிக்கப்படுதோ அவ்வளவு கேசஸ் இது மாதிரி வழக்குகளை வந்து தொடுத்து நீட்டிட்டு போறதுனால வழக்கு 2011ல இருந்து 15 வரைக்கும் இந்த ஆள் இருந்திருக்காரு, இவர் இருந்திருக்காரு செந்தில் பாலாஜி, மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்திருக்காரு. சரி, அது வந்து 2021 வந்து கேஸ் தொடுக்கிறாங்க. தொடுத்து அவர் வந்து 23 டிசம்பர்ல இன்னும் உள்ள போடுறாங்க. இது வரைக்கும் அவர் வந்து 2021ல இருந்து பண்ண மோசடிகள்லாம் ஒண்ணுமே இல்லை. இதான் அப்ப பண்ணது. அது கூட ஒழுங்கா ஒரு கேஸ் ஃபுல்லா ஃப்ரேம் பண்ணி ஒரு எவிடன்ஸ் கொண்டு வந்து பண்ணாம அது அப்படியே ஒண்ணு அதை வந்து அப்படி பண்ணும்போது அப்ப என்ன நினைக்கிறோம், ஒருவேளை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னா போல இந்த ஏஜென்சிஸ் எல்லாம் வெறும் மத்திய அரசுக்கு வந்து சிங்சக் அடிக்கிற வெறும் பலசாலி ஆட்களாக, பாடி கார்ட்ஸ் போன்ற அடியாட்களாக இருக்கின்றார்களா? அவர்கள் நீதிக்காக பண்றாங்களா அல்லது ஒரு மத்திய அரசு இருக்கிற ஒரு கட்சிக்காக பண்றாங்கன்னு அந்த கேள்வி கேட்க நேரம் வந்துருச்சு. வெறும் சும்மா போட்டு நான் 471 நாள் மட்டும் நீ பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்க ஒழுங்கா கேஸ் தொடுக்காம பண்ணியிருந்தீங்கன்னா அப்ப நீ வந்து ஒரு அடியாள் தான். அப்ப இன்னும் அவரோட 2021ல இருந்து அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்ப ஆல்ரெடி பார்த்தா 13 வருஷம் ஆயிடுச்சு. இந்த பெர்ராம்பூர் கேஸ் மாதிரி தான். அப்ப என்ன ஆகுது தம்பி, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, ஜஸ்டிஸ் டிலேட் ஜஸ்டிஸ். பலர் ஒரு கேஸ் தொடுத்து வெயிட் பண்ணிருப்பாங்க 8 வருஷம், 10 வருஷம், 12 வருஷம். அது 30 வருஷம் ஆகுமா, 40 வருஷமா இந்த வாழ்நாளே முடிக்க போறாங்களா? அதை வந்து கொலை உண்டு ஒரு சிலர் இருப்பாங்க. சமீப காலத்துல 11-12 வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு பயங்கரமான அப்பட்டமான கொலை, டாக்டர் சுப்பையான ஒரு கொலை வந்து பகல் நேரத்துல நடந்துச்சு. ராஜாண்ணாமலைபுரத்துல அங்கேயே இருந்த சிசிடிவில பிடிச்சிருந்தாங்க. சிசிடிவில யார் வெட்டினாலும் தெரியுது. அப்படி இருந்தும் ஏறக்குறைய 12-13 வருஷம் ஆகுது அந்த கொலை வழக்கு வந்து ஒரு தீர்ப்பு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த கோர்ட்டுக்கு, ஹையர் கோர்ட்டுக்கு போவாங்க, அதுக்கு ஹையர் கோர்ட்டுக்கு போவாங்க. இது மாதிரி போயிட்டே இருந்தா இன்னைக்கு காலையில நான் வந்து ஒரு பிரபல கிரிமினல் லாயர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் சொன்னாரு, வேணும்னா ரொம்ப சுலபமா 25 வருஷம் 27 வருஷம் அப்படியே வாய்தா வாய்தான் வாங்கி இழுத்துட்டு போயிடலாம், ரொம்ப ஈஸி டாக்டர். அப்ப வந்து உங்க பொண்ணு பாவம் ஸ்கூலுக்கு போறா பாத்தீங்களா, அவளுக்கு என்ன பாதுகாப்பு?
உங்க சின்ன பசங்க கிண்டர் கார்டனுக்கு போறாங்களே, அந்த இந்த சம்பந்தப்பட்ட டிரைவர்கள் அவங்க கிட்னாப் பண்ணிட்டு போவாங்களா இல்ல என்ன பாதுகாப்பு? வயசானவங்க தனியா ஒரு பிளாட்ல இருக்காங்க பாத்தீங்களா, எவனோ வந்து கழுத்தை நெரிச்சு கொள்ள மாட்டான்னு என்ன பாதுகாப்பு? ஒரு சமுதாயம் வந்து சந்தோஷமா இருக்கணும்னா, நல்லா திகழணும்னா 3 விஷயம் தேவை: ஹாப்பி, ஹெல்த்தி அண்ட் சேஃப். இப்படி வந்து அந்த சேஃப்டி ஃபேக்டர், குற்றம் வராம இருக்கிறதுக்கு, குற்றத்துக்கு ஒரு டிஸ்இன்சென்டிவைசேஷன், குற்றம் வந்தா அதுக்கு உடனே தண்டனை, ஏற்ப தண்டனை வரும்ங்கிறது தான் நமது அரசியல் சாசனத்துடைய அடிப்படை. அந்த அடிப்படையை அசிங்கப்படுத்தி ஒரு நாள் 2 மாசத்தை முடிக்க வேண்டிய கேஸ் வந்து இது மாதிரி 13 வருஷம் 15 வருஷம். இது இப்ப அவங்க கேஸ் போடுறதுக்கே 12-13 வருஷம் ஆயிருது. பின்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ என்னன்னு கேட்டா போதிய அளவுக்கு ஜட்ஜஸ் இல்லை. அப்ப போட்டுங்க, ஜட்ஜஸ் போடுங்க. அதான் வேலை இல்லை வேலை இல்லை திண்டாட்டம் சொல்லிருக்கீங்களே, அவ்வளவு எவ்வளவு லாயர்ஸ் இருக்காங்க, வேலை இல்லாம லாயர்ஸ் இருக்காங்க, நல்ல லாயர்ஸ் இருக்காங்க, ஜட்ஜஸ் யாரு நடிக்கிற அவங்கள போடுங்களேன். அதாவது நம்ம வந்து ஒரு overhauling of the whole system வேணும் தம்பி. எவனா இருந்தாலும் நீ தப்பு பண்ணினா இதுக்குள்ள கேஸ் போடுவோம், எவனா இருந்தாலும் சரியா நாங்க கேட்போம். நீதிபதிகள் அதுவும் பாத்தீங்கன்னா அவங்க வேற யாருமே காவல்துறையால வந்து அரசுன்னு சொல்ல மாட்டான், எந்த எம்எல்ஏ எம்பி அரசுன்னு சொல்ல மாட்டான், ஏன் மோடிஜி பிரதமரையும் அரசுன்னு சொல்ல மாட்டான். ஆனா ஒவ்வொரு ஜட்ஜும் நீதி அரசன், மனு நீதி மாதிரி நீதி அரசன் வழங்கப்படுற ஒரே பேர் வந்து நீதி அரசர்கள், நீதி தான். எக்ஸிக்யூட்டிவ் எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களோ, லெஜிஸ்லேட்டிவ் எம்எல்ஏ எம்பி இருக்காங்களோ, ஒரு பக்கம் பிரஸ் இருக்காங்களோ, ஃபோர்த் எஸ்டேட். ரொம்ப முக்கியமான ஒரு தூண் சமுதாயத்துக்கு தூண் வந்து ஜுடிஷியரி. அந்த ஜுடிஷியரி வந்து எப்ப தூங்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த சமுதாயம் வந்து சீர்கெடும் என்கிற ரொம்ப முக்கியமான கருத்து நான் வெளி வைக்க விரும்புறேன். இது எல்லாருக்கும் தெரியும், ஜுடிஷியரிக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். பல நீதியரசர்கள் கிட்ட பேசிட்டு தான் இது பண்றேன். அவங்களுக்குள்ளேயே இது காலேஜியம்மா நான் காலேஜியம்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா வெளியில மக்கள் 60 லட்சம் கேஸ்க்கு வராம பார்த்துட்டு இருக்காங்க. என்னைக்கு நம்ம நாட்டுல வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த 60 லட்சம் வந்து 5 லட்சம் ஆகுதோ 10 லட்சம் ஆகுதோ அன்னைக்குதான் நாடு வந்து உருப்படும். ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ், இந்த ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ் வந்து பார்த்து இழுத்துட்டு போகணும். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், இந்த 60 லட்சம் விட்டுருங்க, ஒரே உதாரணம் சொல்றேன். பாக்ஸோ, அதாவது குழந்தைகள் மேல் படுகின்ற பாலியல் குற்றங்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வன்மங்களையும் மோசமான வன்மங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன், குழந்தைங்க மேல பாலியல் குற்றம்னா தொங்க விடணும் இந்த ராஸ்கல்ஸை. ஆனா 3 மாசத்தை முடிக்க வேண்டியது கடந்த 4-5 வருஷமா 3 வருஷமா 123 கேஸ் வந்து பாக்ஸோல நின்றுட்டு இருக்கு. ஏன் அரசு சும்மா இருக்கு? ஏன் நீதிபதிகள் சும்மா இருக்கிறாங்க? அவங்க வீட்டுல நடந்தா பார்த்துப்பாங்களா? அது அவங்க வீட்டுல நடந்திருந்தா, அல்லது ஒரு டிஜிபி வீட்டுல நடந்திருந்தா, அல்லது ஒரு பெரிய டாக்டர் வீட்டுல நடந்திருந்தா, ஒரு பெரிய பொலிட்டிஷியன் வீட்டுல நடந்திருந்தா உடனே பூகம்பம் ஆயிடும். பாவம் ஆர்த்திங்கிற ஒரு பொண்ணு இப்படி கழுத்து நெரிச்சு கொண்டிருக்காங்க மிருகங்கள் மாதிரி பாண்டிச்சேரியில. எங்க நீதி வரப்போகுது அந்த பொண்ணுக்கு? என்னைக்கு வரப்போகுது? இப்படிப்பட்ட ஏராளமான பெண்களுக்கு ஆர்ஜிகார் கேஸ் ஒரு தமாஷா மாதிரி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க கல்கட்டால. நம்ம மக்களுக்கு நீதி வரணும்னா இந்த குரல் கொடுக்கணும். நீங்க அழுகிற பிள்ளைகளுக்கு தாங்க பாலு. என்னைக்கு நம்ம மக்கள் எல்லாம் முன்னுக்கு வந்து எனக்கு வேணும், நான் வந்து ஒரு பெரிய டாக்டராவோ ஒரு பெரிய இன்ஜினியரோ ஒரு பெரிய லாயராவோ ஒரு விஐபியா இருந்தா மட்டும்தான் என் குடும்பத்துக்கு நீதி கிடைக்காம இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன பட்டி தொட்டியில இருக்கிற குப்பனுக்கும் சுப்பனுக்கும் நல்லது நடக்கணும் என்றால் நமது நீதி அரசர்களும் சரி, நம்ம நீதி இயக்கிற சிஸ்டமும் சரி பண்ணணும். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இந்த செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கேஸ். இது பேர்பட்ட ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸை இவ்வளவு ஷாபியா ஹேண்டில் பண்றாங்கன்னா அது ரெண்டே விஷயம் தான் நினைக்க முடியும். ஒண்ணு, அவங்க ரொம்ப இன்னெஃபிஷியண்டா இருக்காங்க, அல்லது வேணும்னே அரசியலுக்கு ஒரு தாயமா பயன்படுத்தி இந்த மத்திய மையங்கள் இது மாதிரி வந்து பயன்பட்டு வர்றேன்னு ரெண்டுமே ஒரு நாட்டுடைய சீரழிவுக்கு காரணமாக இருக்கணும்னு பொதுவெளியில உங்க முன்னால எடுத்து வைக்க விரும்புகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.